அடுத்தது என்ன? அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசிக்கு வரான். அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசி மேல ஏற்கனவே கோபம் எல்லாருக்கும் தெரியும். தௌஹீத் ஜமாத் அல்லாஹ்வுடைய கிருபையால பல ஆண்டு காலமா என்ன பண்ணுது, மௌலுதுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு வருது. மௌலுதினுடைய ஒவ்வொரு வரிகளும் இணை வைப்பு வரிகள் தான், இது இறைவனுக்கு துரோகம் இழைக்கிற வரிகள் தான், இவை அனைத்தும் குப்பைகள் தான் என்பதை நிரூபித்து வருகிறது. அதனால வியாபாரம் சரிஞ்சிடுச்சு. அதுல பெரும்பங்கு யாருக்கு? அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசி. ஏன்னா அவங்கள விடவே என்ன பண்ணுவாரு, நல்லா பாடி இதெல்லாம் பொய்யடா, இதெல்லாம் மார்க்கத்துல இல்ல, உன்னை ஏமாத்துறான், வியாபாரத்துக்காக செய்யறான்னு நல்ல வச்சு என்ன பண்ணாரு, அவரு தோல் உரிச்சு காட்டினார். அந்த கோபம் சும்மா விடாதுல, இந்த கோபத்தை என்ன பண்ணணும், கொட்டி தீர்க்கணும். வழி இல்லை, வியாபாரம் இல்லை, சரிஞ்சிடுச்சு. ஊர்ல ஒவ்வொரு வீட்டிலையும் ஓதப்பட்ட மௌலுது இப்போ ஊருக்கு 4 மௌலுது கூட தேர மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ணலாம், திட்டணும். என்னவா அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசியை கண்டபடி என்ன பண்றான், திட்டுறான். சரி, திட்டுறதுக்கு ஒரு காரணம் வேற சொல்றாங்க. என்ன, அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசி ஒரு பயான்ல சொன்னாராம், பன்றி சாப்பிடுவது ஹராம், அல்லாஹுக்கு இணை வைக்கிறது ஹராம், நீ மௌலுது ஓதுனா அதை விட பன்னிக்கறி சாப்பிடுறது எவ்வளவு மேலு. அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசி சொல்றார். இதை சும்மா அந்த இவன் வந்து அடிச்சு விட்டுட்டு போறானுங்களே அது மாதிரி சும்மா போற போக்குல சொல்லல, ஆதாரத்தோட விளக்குறார். அல்லாஹ் பன்னிக்கறி ஹராமாக்குகிறான். இர்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வலஹ்மல் ஹின்சீர். அல்லாஹ் இறந்தவைகளையும் இரத்தத்தையும் பன்றி இறைச்சியையும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் சொல்லிட்டு, பன்னிக்கறி ஹராம், அல்லாஹுக்கு இணை வைப்பது ஹராம், ரெண்டுமே ஹராம்னா ஒவ்வொரு முஸ்லீமுக்கு தெரியும் ஹராமுடைய உச்சக்கட்ட ஹராம் அல்லாஹுக்கு இணை வைக்கிறது. இது எந்த முஸ்லீமும் மறுக்க முடியாது. அவ அப்படி இருக்கும்பொழுது ஒருத்தன் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கின்ற மௌலுது வரிகளை ஓதுறான்னா அதை விட பன்னிக்கறி சாப்பிடுறது எவ்வளவு மேலு அப்படின்னு குர்ஆன் வசனத்தை வச்சு விளக்குறார். அதுக்கு நீ என்ன பண்ணிருக்கணும், உண்மையிலேயே பதில் சொல்ற ஆளா இருந்தா உண்மையிலேயே என்ன பண்ணிருக்கணும், என்ன இணை வைப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அதெல்லாம் ஒரு இணைப்பு கிடையாது, எல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆதாரங்கள், அதை நிரூபிச்சுக்கணும்ல. இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றிய, அப்ப அதை ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்கணும்ல, அதை கொடுக்காம கண்டபடி பேசி கண்டபடி என்ன பண்றது, திட்டுற. அப்ப என்னத்துக்காக சொல்லப்படுத்ததோ அதை வந்து விட்டுட்டு காரணத்தை எல்லாம் விட்டுட்டு திட்டணும், அவ்வளவுதான். வியாபாரம் படுத்துருச்சு, அந்த கோபத்தை கொட்டி தீர்க்கணும், அவ்வளவுதான். அப்துர் ரஹ்மான் ஃபிர்தோசி என்ன பண்றாரு, ஒரு ஒப்பீடு செய்கிறார். இது மாதிரி ஒப்பீடு செய்யறது மார்க்கத்துல என்ன கிடையாது, தப்பு கிடையாது. அல்லாஹ்வே என்ன பண்றான், குர்ஆன்ல ஒரு ஒப்பீடு செய்கிறான். இது மாதிரி கூட்டத்தினரை பார்த்தே, பரேலவிகளை பார்த்தே மாதிரியே அவர்களை பார்த்து பேசுவது மாதிரி இருக்கு பாருங்க. லக்கது தரஅனா ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்சி. நரகத்துக்கென்று மனிதர்களிலும் ஜின்களிலேயும் அதிகமானவர்களை நாம் படைத்திருக்கிறோம். படைத்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் லஹும் குலூபுன் லா பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும் ஆனா சிந்திக்க மாட்டான். வலஹும் அயுனுன் லா யுப்சிருன பிஹா, அவங்களுக்கு கண் இருக்கும் பார்க்க மாட்டான். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காது இருக்கும் கேட்க மாட்டான். இப்படிப்பட்டவர்கள் உலாய்க்க கல்லானாம், கால்நடைய மாதிரி. பல் இல்ல, ஹும் அலல், அதை விட மோசமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். உள்ள இருக்கும் சிந்திக்க மாட்டேன், கண் இருக்கும் பார்க்க மாட்டேன், காது இருக்கும் கேட்க மாட்டேன். எவ்வளவோ ஆதாரத்தை சொல்லியாச்சு. மௌலுது குப்பை என்பதை தோல் உரிச்சாச்சு. மௌலுதுல இணை வைப்பு வரிகள் என்பது இருக்கிறது என்பதை ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் நாம் முன்னெடுத்தாச்சு. விவாதங்களில் தோல் உரிச்சாச்சு. பொதுக்கூட்டங்களிலே, நூட்களிலே, நோட்டீஸிலே, ஆன்லைன் இணையதளங்களிலே, எல்லா இடங்களிலேயும் போட்டு உரைச்சாச்சு. கேட்க மாட்டேங்கிறான், சிந்தனைக்கு ஏற மாட்டேங்குது, காது இருக்கு கேட்க மாட்டேங்கிறான். அப்ப என்ன அல்லாஹ் சொல்றான்? இது மாதிரியானவர்கள் கால்நடையை விட மோசமானவர்கள். நீ நரக நாய்கள்னு சும்மா போற போக்கில் சொல்லிட்டு போனிலே, அதுவும் நீந்தான் சொல்லியாச்சு. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், கால்நடையை விட மோசமானவன்னா நாயை விட மோசமானவன், பன்னியை விட மோசமானவன், பொதி சுமக்கிற கழுதையை விட மோசமானவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதையெல்லாம் சொல்லலாம், ஆனா நாங்க சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்? இந்த மக்கள் அப்படிப்பட்ட வார்த்தைகளை விரும்ப மாட்டாங்க. ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய மக்கள், ஒழுக்கமான பேச்சுகளை விரும்பக்கூடிய மக்கள், சபை நாகரிகத்தை விரும்பக்கூடிய மக்கள். உன்ன மாதிரி சும்மா போற போக்குல அடிச்சு விடுறதை விரும்ப மாட்டாங்க. ஆனா சொல்றதுக்கு முகாந்திரம் இருக்கு. நீ இப்படியே 100% பொருந்துவ. ஆனா என்ன பண்ணுவோம்? இந்த கொள்கை விமர்சிட்டு போயிடுவோம், தனிநபர் தாக்குதல் தாக்க மாட்டோம். அப்ப இப்படி கண்ட மேனிக்கு என்ன பண்றது, பேசுறது.